வயநாடு நிலச்சரிவு, ஓணம் திருவிழா ரத்து போன்ற காரணங்களால் மேட்டுப்பாளையம் சந்தையில் வாழைத்தார் விலை சரிந்துள்ளது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் வாரம் இருமுறை வாழைத்தார் ஏலம் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நேற்று நடைபெற்ற ஏலத்தில் கேரளாவை சேர்ந்த வணிகர்கள் அதிகம் பங்கேற்கவில்லை. வழக்கத்தை விட அதிகமான வாழைத்தார்கள் விற்பனைக்கு வந்த நிலையில் வணிகர்கள் குறைவாக வந்திருந்ததால் விலை வெகுவாக சரிந்தது. வயநாடு நிலச்சரிவு மற்றும் ஓணம் திருவிழா கொண்டாட்டங்களை கேரள அரசு ரத்து செய்திருப்பது உள்ளிட்ட காரணங்களால் கேரள வணிகர்கள் வரவில்லை. இதனால் விலை குறைந்திருப்பதாக வாழைத்தார் வணிகர்கள் தெரிவித்தனர்.
இந்த வருஷம் பொறுத்தவரைங்க வயநாடு நிலச்சரிவு காரணத்தை முன்னிட்டு கேரளா கவர்மெண்ட் வந்துங்க ஓணம் பண்டிகை வார விழாவை ரத்து பண்ணிருச்சுங்க. இந்த ரத்து பண்ணதுனால வியாபாரிகளோட இங்க வந்து காய் எடுக்கக்கூடிய வியாபாரிகள் எண்ணிக்கை குறைஞ்சிருச்சுங்க. ரீசன் அவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கடையில சுமார் வருஷம் வருஷம் இப்போ ஓணம் பண்டிகை இருக்கும்போது ஒரு 5 டன் சேல்ஸ் ஆயிருந்ததுன்னா, இந்த வருஷம் ஓணம் பண்டிகை விழா ரத்து பண்ணதுனால 1 டன் ஆகுமோ 2 டன் ஆகுமோ சேல்ஸு. அதனால காய் எடுக்க வர்றவங்களோட வியாபார எண்ணிக்கை குறைஞ்சிருச்சுங்க.